ஷாப்பிங் வீடியோ கிடையாது, ஷாப்பிங் அன்பாக்சிங் வீடியோ.
சின்ன ஷாப்பிங் சின்ன ஷாப்பிங்ன்ட்டு நாங்கள் பெரிய ஷாப்பிங் பண்ணிட்டோம்.
யார நம்புறனே தெரியல தாசனா.
ஷாப்பிங் பண்ணது வந்து வீடியோ எடுக்கல. ஷாப்பிங் பண்ணதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு வீட்டில் போய் வந்து ஒன்று ஒன்றா வந்து பிரித்து பார்ப்போம்.
பிரிச்சு காட்டு.
அடுத்த ரவுண்டு பைக்கில் தான் வந்தோம், ரெண்டு பைக்கில் வந்தோம். பண்ண ஷாப்பிங்க்கு வந்து பைக்கில் கொண்டு போக முடியாது போல். ஸோ ஒரு ஆட்டோ புக் பண்ண போகிறோம். ஒரு ஆட்டோ அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து சாமான் இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து என்ன ஆப்பு, ஓலா, ஊபர், ரேப்பிடோ என்ன யூஸ் பண்ணலாம்? ஸோ இது வரைக்கும் யூஸ் பண்ணது வந்து ரேப்பிடோவில் வந்து டக்குன்னு சொல்லிட்டு வந்துடும். ரேப்பிடோக்கு வந்து தனி ப்ரொமோஷன்லாம் கிடையாது. பட் யூஸ் பண்ணி நான் பண்ணது நல்லாயிருக்கும் ரேப்பிடோ. நான் ரேப்பிடோ வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரேப்பிடோவில் வந்து ஆட்டோ போட்டிருக்கோம். சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 3 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதுக்கே வந்து 103 ரூபா கேட்குறாங்க. பட் ஓகே, பரவாயில்ல, கன்வீனியன்ஸ்க்காக வந்து பே பண்ணுறது எதுவும் தப்பு இல்லை. vlogல என்ன பார்க்க போறேன்னா, சரவணா ஸ்டோர்ஸ்ல வந்து ஷாப்பிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட ஃப்ரண்ட்ல பார்த்துருப்பீங்க. என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த vlogல வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த vlogல எத்தனை ஷாப்பிங் பேக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறோம். அப்பதான் வந்து ஒரு ஒரு பேக்ல என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ மொத்தமாக வந்து 7 பேக் இருக்கு. 7 பேக்ல வந்து நான் 4வது பேக் பர்ச்சேஸ் பண்ணும் போது நான் உள்ள வந்து என்ட்ரி ஆனேன் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து. அதுக்கு முன்னாடியே வந்து எத்தனை பேக்ஸ், அதுக்கு முன்னாடியே வந்து 3-4 பேக்ஸ் வந்து பர்ச்சேஸ் முடிஞ்சிடுச்சு. நான் வந்து செகண்ட், அதாவது ட்ரைலர் முடிஞ்சு இன்டர்வல் முடிஞ்சு இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நான் போய் ஜாயின் ஆனேன். ஸோ அதுவே வந்து பாதி பர்ச்சேஸ் தான். மீதி இருக்க பர்ச்சேஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அது இப்போ எல்லாமே வந்து ஒவ்வொன்றா வந்து எடுத்து பார்க்கும்போது வந்து எனக்கே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கு. ஓகே, இந்த பேக் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இந்த பேக்ல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லா பேக்கையும் வந்து கொஞ்சம் ஓரம் இருக்கு. ஸோ கைஸ், இது வந்து சரவணா ஸ்டோர்ஸில் ஃபஸ்ட்டு டாப் ஃப்ளோருக்கு போயிட்டோங்க. 9th ஃப்ளோருக்கு போனோம். ஸோ 9th ஃப்ளோரில் வந்து
ஸோ இன்னைக்கு எல்லா ஷாப்பிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சரவணா ஸ்டோர்ஸில் தான் பண்ணோம்.
ஆமாம், பாடி சரவணா ஸ்டோர்ஸ்.
ஸோ பாடி சரவணா ஸ்டோர்ஸ்.
பாடி சரவணா ஸ்டோர்ஸ் தனி ஸ்பான்சர்ஷிப்லாம் கிடையாது. அண்ணாச்சி வந்து எதுவும் தனியாலாம் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப்லாம் கொடுக்கல.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
என்னென்ன வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து காமிக்கிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சோஃபா கவர். ஸோ பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த சோஃபாக்கு வந்து ஒரு நல்ல கவர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப இடத்துல நிறைய இடத்துல தேடிட்டே இருந்தோம்.
நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ
ஃபர்னிச்சர் ஷாப் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கூட தேடணும், அங்கே கூட கிடைக்கல. ஒரு வாட்டி போயிருக்கும் போது வந்து இங்கே இன்னைக்கு இங்கே போகும்போது தான் வந்து we got this sofa cover.
So ஆக்சுவலாக எங்களோட வீட்டு பெயிண்ட் கலருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தேடிட்டு இருந்தோம். ஸோ அதனால் இது சூஸ் பண்ணோம்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 seater sofa plus 3 + 2, 3 seater plus 2 sofa வந்து தனித்தனியாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கவர் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நாங்கள் வந்து தனியாக வந்து அந்த சோஃபாக்கு வந்து கவர் போடும்போது தனியாக அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறோம். அண்டு இதோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து கெஸ் பண்ணுங்கள். ஓகே, இது எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ரைட், ஓகேங்களா?
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து சோஃபா கவர்ஸ் தான் வாங்கினோம். So yeah,
right. So next வந்து பார்த்தீங்கன்னா வந்து window screens. So window screens வந்து சேம் கலர் வந்து 2 வாங்கியிருக்கோம். ஓகேவா?
ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் நாங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணுற ஷாப்பிங் இதெல்லாம்.
ஆமாம்.
ஸோ அதனால தான் இந்த ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கோம்.
ஸோ இந்த ஸ்க்ரீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே குவாலிட்டியாக இருந்தது. அண்ட் இது மாதிரி ரிங்ஸு அண்ட் ரிங்ஸில் இருக்க பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்து நம்ம வாங்கணும். இது வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு விண்டோக்கு வாங்கும் போது வந்து ஒரு கரெக்டான ஹைட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்கணும். விண்டோக்கு ஒரு கரெக்டான ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 4 to 4.5 feet heights இருக்கணும். 5 ஃபீட் இருக்கணுமா? ஓகே, 5 ஃபீட் தான் வந்து ஒரு கரெக்டான ஹைட் விண்டோக்கு தேவையானது. அண்ட் இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு silverish beige grey.
page
So இது வந்து எங்கள் ரூம் கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இந்த ஸ்க்ரீனோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 463 rupees per piece. ஓகேங்களா? ஸோ அது வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம். ஸோ கைஸ், பேக் நம்பர் 2ல் வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆக்சுவலி இந்த பேக் பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து நான் வந்துட்டேன் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு ஆஃபீஸ்லேருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஹேங்கர்.
எசென்ஷியல் இது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ரூம் வந்து நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து விண்டோஸ்க்கு கர்டைன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் இது கூட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து உங்களோட க்ளோத்ஸ்லாம் ஹேங் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஸோ இதில் வந்து நார்மல் பிளாஸ்டிக் எசென்ஷியல்ஸ் தாங்க.
இதெல்லாமே மைக்ரோவேவ். நானும் ஆண்டியும் இதெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். இதெல்லாமே நாங்கள் வீட்டுக்கு எசென்ஷியல்ஸ்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து brush holder, pen stand holder, இந்த மாதிரி நாங்கள் வந்து
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து
க்ளோத்ஸ் வந்து இது பண்ணிக்கிறதுக்கு.
அண்ட் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு இது எது என்னன்னு சொல்லி தெரியும், அந்த குப்பெல்லாம் வர்றது முறம்.
இது நீங்கள் எத்தனை வாங்கினாலும் திரும்ப திரும்ப நீங்கள் எப்போ போனாலும் இது ஒன்று நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க. இது ஒன்று ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
சரி, ஓகே கொடுங்க. இது வந்து பேக் நம்பர் 2. இது எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ளே வந்து ஓகே, இது வந்து சமையல் சாமான்கள். இது வந்து எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சரி ஓகே, இருந்தாலும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பார்த்துருவோம்.
ஸோ நீங்கள் சரவணா ஸ்டோர் போனீங்கன்னா வந்து வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா கிடைக்குது.
இது வந்து
ஸோ நாங்கள் லெமன் மட்டும் தான் வாங்க போயிட்டு நாங்கள் ஃபுல் வெஜிடபிள்ஸ் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டோம்.
இது பார்த்தீங்கன்னா கேப்சிகம், அப்புறம் வந்து வாழைக்காய், அப்புறம் வந்து உள்ள எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்க பீன்ஸு, அதுக்கப்புறம் தக்காளி. ஆக்சுவலி இந்த டைமில் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் விலை ரேட் வந்து கம்மியாகவே இருக்குது. ஒரு சில டைம்ஸில் வந்து 1 கிலோ தக்காளி 100 ரூபா, 110 ரூபா விற்ற டைம்லாம் இருக்குது. சம்மர் டைமில் வந்து 1 கிலோ தக்காளி வந்து 20 ரூபா, 25 ரூபாயில் கூட விற்கிது. ஸோ
ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் போன டைமில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான் இருந்தாங்க. அதே மாதிரி ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணோம்.
சூப்பர். ஸோ கேரட்டு,
இது குக்கும்பர், இது சம்மர் சீசனுக்கு
குக்கும்பர், வெயில் காலத்துக்கு வந்து ஆமாம் இந்த மாதிரி குக்கும்பர்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இது வந்து 1 kg வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9.5 kgs தான். ஸோ டோட்டலாக வந்து 1 kg கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து 12 ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஓகேங்களா?
1 kg வந்து பார்த்தீங்கன்னா 12 ருபீஸ் கிட்ட தான் எங்களுக்கு வந்திருக்கு.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீன்ஸு. ஓகே,
ஸோ இதெல்லாமே வந்து எங்களோட எக்ஸ்ட்ரா ஷாப்பிங் இதெல்லாம்.
இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஷாப்பிங்ஸ்.
இது எல்லாமே வெஜிடபிள்ஸ் நாங்கள் ஒரு பேக்குக்கு வந்து ஃபில் பண்ணுறோம்.
எஸ், இது அப்படியே வந்து ஓரம் தள்ளிட்டு இப்போ வந்து எத்தனை பேக்ஸ் முடிஞ்சிருக்குங்க? ஸோ பாருங்க, இங்கே ஒரு அதே ஷாப்பிங் தான். இங்கே பாருங்க, இந்த ஷாப்பிங் வந்து இதுவும் வந்து இந்த பேக்கையும் வந்து முடிச்சு விட்ருவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே வெஜிடபிள்ஸ் தாங்க இருக்குது.
இது மஷ்ரூம்,
மஷ்ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஸ்னேக் கார்ட்.
ஸ்னேக் கார்ட். அதான் சரவணா ஸ்டோர் பாடியில் வந்து வெஜிடபிள்ஸ் நல்லா இருக்கு.
இது பாருங்க, இதுதான் வாங்க போயிருக்காங்க லெமனு. இது வாங்கினதுக்கு இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கோம்.
ஆமாம், லெமன் தான் வாங்கலாம்னு நினச்சோம் எங்கள் லிஸ்ட்டில்.
இது பாருங்க கொத்தமல்லி.
ஆனால் இதுவும் கொத்தமல்லி, புதினா,
அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆம்லா, என்ன சொல்லுவாங்க, நெல்லிக்காய், நெல்லிக்காய்.
வெள்ளை வீடியோ போயிட்டு.
சரி okay guys. So next bag வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ், இதுவும் வந்து அகைன் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். என்னன்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். இது எல்லாமே வந்து உங்களோட ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து எசென்ஷியலாக வந்து தேவைப்படும். Just a normal water bottle
இப்போ சம்மர் சீசனுக்கு வந்து இந்த வாட்டர் பாட்டில் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து லைக் ஜூஸஸ், பட்டர் மில்க் அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா
இதெல்லாமே வந்து மைக்ரோவேவ்க்காக சில ஆர்கனைசர்ஸ் வாங்கிக்கிட்டோம்.
இது வந்து டீ ஸ்ட்ரெயினர்
ஆமாம், டீ ஸ்ட்ரெயினரும் வந்து நாங்கள் 2 வாங்கினோம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அண்டு கிளிப்ஸுங்க, க்ளோத்ஸ் ட்ரை பண்ணுற கிளிப்ஸு, வாஷ் பண்ணுறது.
கிளிப்ஸு நாங்கள்
அண்ட் இது வந்து டஸ்ட்பின் கவர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் மாதிரி வாங்கியிருக்காங்க.
லைக் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இந்த பாக்ஸ் யூஸ் ஆகும்.
யா, ஸோ இது ஒன்று. அண்ட் இப்போ இன்னைக்கு வாங்கினதுலேயே வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு ஆக்சசரினா வந்து இதுதாங்க. இது வந்து நம்ம ரூம்ஸில் வந்து நல்லாவே வந்து யூஸ் ஆகும். ஸோ இது மட்டும் உங்களுக்கு வந்து திறந்து காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா?
ஸோ இது வந்து நீங்கள் உங்களோட
இங்கே பார்த்தீங்களா? நல்லா அழகாக இருக்கும்.
ரூமில் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். லைக் நீங்கள் உங்களோட க்ளோத்ஸ் போட்டுக்கலாம், யூஸ்ட் க்ளோத்ஸ் போட்டுக்கலாம், லாண்ட்ரி க்ளோத்ஸ் எல்லாமே
யூஸ் க்ளோத்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வித் ஜிப்போடவே வந்துடுதுங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி லைக் வந்து யூஸ்டு க்ளோத்ஸ்லாம் வந்து இதில் போட்டு can just close it. ஸ்மெல்லும் வெளியே வராது. It's like all in all. ஓகேங்களா?
நீங்கள் யூஸ் பண்ணாதப்ப இப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் பிளாஸ்டிக் வாங்கினீங்கன்னா அது உங்களோட ரூமில்
இது பாருங்க, ஈஸியாக ஃபோல்ட் பண்ணி
பாதி ஸ்பேஸ் வந்து இதாகும்.
இந்த மாதிரி பட்டன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அகைன் பேக் டு நார்மல். ஓகேங்களா? ஸோ எனக்கு இன்னைக்கு வாங்கினதுல வந்து ஒன் ஆஃப் பிடிச்ச ப்ராடக்ட் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் போகும்போது வாங்கிக்கோங்க. இது லெஸ் தென் 300 ருபீஸ் தாங்க. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் உங்கள் ரூமுக்கு வந்து ஒரு ஆர்கனைசராக. வந்து டோர் மேட்ஸுங்க. ஸோ லைக் வந்து
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ஆக்சுவலி. இந்த மேட் வந்து சம்வேர் அரௌண்ட் இது வந்து 70 ருபீஸு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 50 ருபீஸ் தான். இது ஜஸ்ட் 50 தான்.
50 ருபீஸ் தானா? ஆக்சுவலி இது வந்து இது பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் வரல, அவங்க தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து அந்த welcome mat தான். Welcome mat வந்து ஒரு 2-3 வாங்கியிருக்காங்க போல். ஆக்சுவலி அதோட கலருமே வந்து நல்லா இருக்குது. அண்ட் ஈஸியாக அதுக்கும் ஆகாது, அந்த மாதிரி கலர் தான் வாங்கியிருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸி. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் கிட்ட போட்டுக்கிறதுக்காக இந்த மாதிரி கிரிப் இருக்கிற மாதிரி வாங்கினோம். ஸோ இது வந்து உங்களுக்கு சம்வேர் 300 ரேஞ்சில் வாங்கினோம்.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கு 379ங்க. பட் ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல பர்ச்சேஸ் தான் நான் சொல்வேன். நான்
ஏன்னா இது வந்து கீழே போட்டாலும் உங்களுக்கு தடுக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது,
கீழே நல்லா கிரிப்பு கிடைக்குது, மேலே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக இருக்கும்.
ஸோ நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது கால் வந்து கீழே ஈரமாக இருந்ததுன்னா இது அப்சர்வ் பண்ணிக்கும், கீழே வந்து நல்லா கிரிப் கொடுக்கும்.
ஸோ ரெஸ்ட் ரூம் கிட்ட இந்த மாதிரி மேட் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்குலாம் வந்து இந்த மாதிரி மேட் யூஸ் பண்ணிக்கலாம்.
நாங்கள் பலூன்ஸ் வாங்கியிருக்கோம். நீங்கள் டெய்லி மார்னிங் வந்து இந்த மாதிரி பலூன் வந்து அந்த ஊதுற எக்ஸசைஸ் வந்து பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரீத்திங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், லங் கெப்பாசிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து இது வந்து
ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து பலூன் வாங்கினோம்.
ஆமாம், ஓகே டன். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்து முடிக்க போகிறோம்.
இந்த ஃபால்ஸு, அப்புறம் இது வந்து எங்களோட ஷாப்பிங் தான். ஸோ இது வந்து சாரீக்கு தேவையான ஃபால்ஸ். அப்புறம் இது வந்து எனக்கு ஒரு சாரீக்கு தேவைப்பட்டுச்சு, இந்த மாதிரி கேண்டில்ஸ் தேவைப்பட்டுச்சு அவங்களுக்கு. எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் சரவணா ஸ்டோர் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். A to Z எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் சரவணா ஸ்டோர் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு லிஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். So that is our Saravana Stores shopping vlog.
So guys, நீங்கள் வந்து கண்டிப்பாக சரவணா ஸ்டோர்ஸ் போயிருப்பீங்க. போகும்போது வந்து நீங்கள் என்னென்னலாம் வாங்கியிருக்கீங்க, எந்தெந்த ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அண்ட் மெயினாக இன்னொன்று மறந்துட்டோம், நாங்கள் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து 9th ஃப்ளோரில் பிரியாணி சாப்பிட்டோம்.
எஸ், 9th floor biryani வந்து லைக் நீங்களும் நிறைய பேர் வந்து டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு டேஸ்ட் பண்ணாதவங்க சரவணா ஸ்டோர்ஸ் பாடியில் 9th floor போய் அங்கே வந்து ஃபுட் கோர்ட் ஒன்று இருக்குது. அங்கே வந்து கண்டிப்பாக வந்து அங்கே ஃபுட் டேஸ்ட் பண்ணுங்கள். நல்லாவே இருக்குது, அஃபோர்டபுளாகவும் இருக்குது.
ஸோ நாங்கள் இந்த திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு சாப்பிட்டே வந்துட்டோம். ஸோ நாங்கள் மார்னிங் ஒரு 3 o'clock shopping போனோம். நானும் ஆண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா 3 o'clock shopping போனோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலி வந்து இப்போது 10:15 ஆகுது.
10:15 ஆகுது.
ஸோ லிட்டரலாக சரவணா ஸ்டோர்ஸில் தான் பாதி நாள் எங்களுக்கு வந்து போயிடுச்சு. ஸோ நிறைய ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்காக எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. And see you in the next video guys.
Bye bye.
Bye bye.